இல்லை, நீங்கள் தொடங்க, நான் பிறகு கதைக்கிறேன்.
ஓகே, இதுல புத்தகம் என்று சொல்லிக்க பொறுங்க வரேன். நான் என்ன என்ன நான் இதுக்குள்ள பொட்டிக்க விட்டா தானே நான் கதைக்கிற மட்டாக்களே தெரியும். என்ன பொறுத்தவரையில
வேணாம், நான் லைவ்
புத்தகம் இல்லை வேணும்.
என்ன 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 பொறுத்தவரையில உண்மையில நீங்க நூல் வாசிக்கிற, நீங்க ஒரு படம் பார்க்க, ஒரு புத்தகத்துல இருக்கிறதுக்கும் படம் பார்க்கறதுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, படம் பண்றோம்னா குறிப்பிட்ட நேரத்தோட அதே ஒரு புத்தகத்துல இருக்கிறத கூட படமாக்குவீங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட நேரத்தோட நீங்க அதை மறந்துடுவீங்க. ஆனா புத்தகத்தை நீங்க வாசிக்க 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 உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்விகள் கேட்டு அதை ரசிச்சு நீங்கள் அப்படியே வாசிச்சு கொண்டு போய்க்க உங்களோட மனசு வந்து ஆட்டோமேட்டிக்காயே வந்து ஒரு புதிய அனுபவத்தை கண்டு நீங்க அடுத்ததுக்குள்ள போற மாதிரி இருக்கு. அப்ப உதாரணத்துக்கு இந்த பொம்பளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவியல் வந்து அந்த குடும்ப நாவல்களை அப்படி பார்த்து வளர்ந்து வாசிச்சு வந்தவை என்று சொன்னால் நிச்சயமா ஒரு குடும்ப பிர குடும்பத்துக்கு வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து அவை சோல்வ் பண்றதுக்கு ஒரு முதலே ஒரு ட்ரைனிங் எடுத்த மாதிரி இருக்கும். இப்போ ஒவ்வொரு நாவல்கள் இருக்கும், ஒவ்வொருத்தர் எழுதின ஒரு நாவல், இப்போ மயூரன் அடுத்தபடியாக தான் அதை பற்றி நான் சொல்றேன். ஒவ்வொருத்தர் எழுதின ஒரு நாவல் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் நல்ல ஒரு குடும்ப நாவல் என்று சொன்னால் நீங்கள் லட்சுமி எழுதின நாவலை நீங்கள்
கடந்த கடந்த நேற்று ஏன் முடிஞ்சு?
குடும்ப கதையா இருக்கும். அதே சமயம் சிவசங்கரி எழுதின நாவல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாலும் நல்ல ஆறு தீசன் கொஞ்சம் சவுண்ட் உங்கள்கிட்ட வருது. சிவசங்கரி எழுதின நாவலும் குடும்ப நாவலாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நாவ நாவலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரமணிச்சந்திரன் நாவல் இதுகளெல்லாம் வாசிக்கணும். ஒரு நல்ல குடும்ப பொம்பளைகளுக்கு வந்து அந்த குடும்பம் அந்த சின்ன வயதுலேருந்து வாய்ச்சொண்டு வந்தீங்கன்னா மனமும் ஒரு மென்மை அடையும். அது வக்கிர போக்குகள், இந்த சண்டைத்தனங்கள் அதுகளெல்லாம் இல்லாமல் போகும். அதே மாதிரி நீங்கள் ராஜேஷ்குமார்ட்ட கதையை எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு துப்பறியும் கதையாக இருக்கும். பட்டு போட்ட பிரபாகரன் கதை எடுத்தால் அது ஒரு திகில் கதையாக இருக்கும். அல்லேன்னு சொன்னால் சாண்டிலியன்ற கதையை எடுத்தீங்கன்னு சொன்னால் என்ன சாண்டிலியனை நல்லா பிடிக்கும். சாண்டிலியன்ற கடல்புறா பார்த்துருக்கிறேன், கன்னிமாடம் பார்த்துருக்கிறேன், பொன்னியின் செல்வன் பார்த்துக்கிறேன். பொன்னியின் செல்வன் எல்லாம் வந்து சாதாரணமாக இல்லை, தொள்ளாயிரம் பக்கத்துக்கிட்டே இருக்கும். அது பெண்ணாம்பெரிய புத்தகம். அப்போ இதெல்லாம் ரசித்து ரசித்து வாசிக்க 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 அப்போ உண்மையாக அந்த பொன்னியின் செல்வன் என்ற ஒரு கதையை வந்து நான் ஜெயிலுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கேன். இந்த போலீஸ் இப்போ நாங்கள் ஜெயில் ஜெயிலுன்னா எல்லாம் நினைக்கிறாங்க கொஞ்சம் வெளிநாடுன்னு. நான் கிராம்பாஸ் போலீஸ் ஸ்டேஷனில் நான் தடுத்து நாலு மாதம் இருந்தேன். நான் அப்போ எனக்கு அந்த ஜெயிலுக்குள்ளே கொண்டு வந்து அந்த புத்தகத்தை வந்து நான் அந்த ரெட் க்ரோஸ் காரியல் வெறுவாளை வந்து பார்க்க வரைக்கும் அந்த கன்னிமாடம் புத்தகம் வந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டோ தொள்ளாயிரம் ஒற்றை பக்கம். அப்போ அது பின்னுவாம்பரி ஒரு புத்தகம். அப்போ அதுக்குள்ளே இருந்து வா ஒரு ஒரு பின்னேரம் வாசிக்க வலிச்சேன்னா நான் எனக்கு அதை படுக்க முடியல. எனக்கு தண்ணியை கண்ணுக்க தெளிச்சு போட்டு பேருந்து இருந்து பார்க்குறேன். போலீஸ் தட்டி கேட்டார், என்ன செய்கிறாய் படுக்க? நான் சொன்னேன், இல்லை இல்லை நான் அந்த புக் வாசிக்கிறேன்னு சொல்லி உத இப்படியே அந்த கன்னியின் மாடம் புத்தகத்தை ஒரு நாலு நாளையில நான் வாசித்து முடிச்சுட்டேன். ஆனால் உண்மையாக அதை வேற ஒரு வீடுகளில் வாசிக்கிறேன்னா ஒரு வா ஒரு ஒரு மாதம் கூட செல்லும். ஏன்னா அந்த கதையில இருக்கிற ஆ ஆசை. அப்போ ஒவ்வொரு கதையில வந்து ஒவ்வொரு தரம் வந்து ஒவ்வொரு ஒரு மாதிரி ஒரு கதைகள். இப்போ சுயா சுயாதா எழுதுகிற கதை வந்து ஒரு எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட கதை மாதிரி இருக்கும் சுயாதாண்ட கதை. சுமதி சுமதி சுந்தரி இப்படி நான் எல்லாற்ற கதைகளையும் வாசித்து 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 நான் இன்றைக்கு எனக்கு அந்த படிப்பறிவால் வந்ததுண்டில் அந்த இந்த தெளிவுகள் இதுகள் எல்லாம் வந்து இந்த கதைகளால் நான் ஒரு நல்ல பூரணமான ஒரு மனுஷன் ஆகணும்னு சொன்னால் புத்தகத்தை வாசிங்க. புத்தக வாசிப்பு வந்து பிள்ளைகளுக்கும் நீங்கள் இதெல்லாம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மனம் வந்து சொப்டாகும். அதாவது வந்து வக்கிர எண்ணங்கள், கிரைம் குணம் இப்படியான இதுகள் ஒன்றும் இல்லாமல் ஒரு நல்ல இதுகளை வாசிக்கணும்னு சொன்னால் புத்தக வாசிப்பு நல்ல மணி. எங்களோட அருண் துவங்கின பிறகு நான் மிச்சத்தை சொல்கிறேன்.
ம், சரி.